புதினா புலாவ் உருளைக்கிழங்கு வறுவல். ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் பட்டை 2, ஏலக்காய், லவங்கம், ஸ்டார் அனீஸ், கல்பாசி, பச்சை மிளகாய், புதினா 2 கைப்பிடி அளவு அரைச்சிக்கலாம். எண்ணெய், நெய், பிரிஞ்சி இலை, ஜீரகம், முந்திரி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய்த்தூள், தக்காளி, கரம் மசாலா, புதினா அரைச்ச விழுது, மஞ்சத்தூள், பச்சை பட்டாணி எல்லாம் சேர்த்து வதக்கிக்கிட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றி அரை டம்ளர் தேங்காய் பால் ஊற்றி உப்பு போட்டு ஊற வச்ச அரிசியும் போட்டு நல்லா கொதிக்கட்டுன்னு மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு வறுவலுக்கு ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, பட்டை பொடி, உருளைக்கிழங்கு 3 வேக வச்சது, உப்பு, மல்லி இலை போட்டு இறக்கிக்கலாம். இப்போ நம்மளுடைய புலாவும் உருளை.